என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
யோவான் சுவிசேஷம் பதினொன்றாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனம். இயேசு மார்த்தாளிடத்திலும் அவளுடைய சகோதரியினிடத்திலும் லாசருவினிடத்திலும் அன்பாய் இருந்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. மார்த்தாள், மரியாள், லாசரு ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இங்கே இயேசு கிறிஸ்துவின் அன்பை குறித்து அருமையா இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அந்த குடும்பத்துல ஏதோ ஒரு நபர் மேலல்ல, மார்த்தாள் மேலும் மார்த்தாளுடைய சகோதரி மரியாள் மேலும் சகோதரன் லாசருவினிடத்திலும் இயேசு கிறிஸ்து அன்பாயிருந்தார். மார்த்தாள், மரியாள் இவர்கள் வருகிற இன்னொரு பகுதியை லூக்கா பத்தாவது அதிகாரத்தில் பார்க்க முடியும். லூக்கா பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம் முதல் மார்த்தாள் இயேசு கிறிஸ்துவை தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டாள். அதற்கு கீழே படிக்கும்போது மரியாள் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்தார். அல்லது லூக்கா பத்தாவது அதிகாரம் முப்பத்தெட்டு முதல் நாற்பத்தி ரெண்டு வரை இவர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே லாசருவை குறித்து சொல்லப்படவில்லை. இயேசு வீட்டில் வருகிறார். அப்பொழுது இயேசு போகிற இடத்திலெல்லாம் அவருடைய உபதேசத்தை கேட்டு ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அநேகர் பின்பற்ற ஆரம்பிக்கிறார்கள். அற்புத அடையாளங்களை கண்டு திரள் கூட்டம், ஏரோது கூட அவரை பார்க்க ஆசையா இருந்தான். அப்பொழுது எல்லாருடைய ஏக்கமும் எல்லாருடைய விருப்பமும் எதுவா இருந்துச்சு தெரியுமா? இயேசு எங்க வீட்டுக்கு வர மாட்டாரா, எங்க வீட்டுக்கு வர மாட்டாரா? ஆமாம், அவருடைய கீர்த்தி தேசம் எங்கும் பரவ ஆரம்பிக்கிறது. இப்பொழுது மார்த்தாள் வீட்டுக்கு இயேசு வருகிறார். ஒரு விவிஐபி, ஒரு பெரியவங்க, கனம் பெற்ற ஒருத்தங்க நம்ம வீட்டுக்கு வரும்போது நாம் அவரை எப்படி கனப்படுத்துவோம்? அவரை கனப்படுத்துவதின் அடையாளங்களில் ஒன்று என்ன தெரியுமா? நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே இருப்போம். வீட்டில் எல்லாரும் வீட்டில் இருப்போம். ஆனால் இங்கே பாருங்கள், இயேசு வரும்போது மார்த்தாள் இருக்கிறாள், மரியாள் இருக்கிறாள், லாசரு இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து வீட்டில் இருக்கிற மார்த்தாளையும் மரியாளையும் மாத்திரம் நேசிக்கவில்லை, லாசருவினிடத்திலும் அன்பாயிருந்தார். இதுதான் இயேசுவின் அன்பு. அந்த அன்பின் அடையாளம் என்ன தெரியுமா?
லாசரு மரிக்கிறான், இயேசு வந்து அவனை உயிர்ப்பிக்கிறார். உயிர்ப்பிக்கிறது மாத்திரமல்ல, யோவான் சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், அங்கே அவருக்கு ராவிருந்து பண்ணினார்கள். மார்த்தாள் பணிவிடை செய்தாள், லாசருவும் அவருடனே கூட பந்தி இருந்தவர்களில் ஒருவனாய் இருந்தான். முதலாவது இயேசு வந்து அமர்ந்த போது அங்கே லாசரு வந்து அமரவில்லை. ஆனால் இயேசுவின் அன்பு அவனை அவரோடு கூட பந்தி இருக்க வைத்தது. என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன், அவருடைய அன்பு எப்படி நம்மை அவருடையவர்களாய் அவர் சமூகத்திலே உட்கார வைத்ததோ அதே போல அவருடைய அன்பு நம்முடைய குடும்பத்திலே லாசருவை போல வெளியே நிற்கிற ஒவ்வொருவரையும் கொண்டு வந்து அவரோடு கூட பந்தியிலே உட்காரும்படிக்கு கிருபை செய்யும். இயேசுவின் அன்பு பெரியது. எனவேதான் ஓசியா பதினொன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிற்றால் நான் அவர்களை கட்டி இழுத்தேன். ஒருவேளை மார்த்தாளை போல மரியாளை போல கவலைப்பட்டவர்கள் இருக்கலாம். என்ன, நாங்க மட்டும் இருக்கிறோம், எங்க வீட்டுல இன்னும் சகோதரர்கள் உண்டே, என் பிள்ளைங்க இல்லையே, என் புருஷன் வந்து இருக்கலையே, என் மனைவி வந்து இருக்கவில்லையே, என் பெற்றோர் இன்னும் தேவ சமூகத்தில் வரவில்லையே, இந்த கவலையோடு ஏக்கத்தோடு நான் மாத்திரமல்லவா இருக்கிறேன், எல்லாரும் என் வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒரு சமூகத்தில் இருந்தால் நல்லா இருக்குமே. இந்த கவலையோடு யாராவது இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் இந்த வார்த்தை உங்களை நோக்கி உங்களுக்காகவே, அவர் உங்களிடத்தில் வைத்த அன்பு உங்களை உட்கார வைத்தது அவர் சமூகத்தில். அதே போல உங்க குடும்பத்தின் மேலும் அவர் அன்பு வைத்திருக்கிறார். அந்த அன்பு நிச்சயமாக அவர்களையும் அவருடைய பந்தியிலே அவருடைய சமூகத்திலே கொண்டு வந்து உட்கார வைக்கும். இயேசுவின் அன்பு பெரியது, அது அறிவு கெட்டாதது, அது ஆச்சரியமானது, அது ஆழமானது, எல்லாவற்றை விட உயரமானது. நிச்சயமாய் கர்த்தருடைய அன்பு இதை செய்யும். அன்பை கொண்டாடுங்கள், அவருடைய அன்பை எண்ணி வாழ்ந்து கொண்டிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பத்திலே இதே போல இருக்கிற லாசருக்களை உள்ளே கொண்டு வருவாராக. கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பன், உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியது ஆண்டவரே. மார்த்தாள் மேலும் மரியாள் மேலும் மாத்திரமல்ல, லாசருவினிடத்தில் நீர் அன்பு வைத்தீர். உம்முடைய அன்புக்காய் ஸ்தோத்திரம். அந்த அன்பு அவனை உம்மோடு கூட பந்தி இருக்க வைத்தது. குடும்பத்திலே தாங்கள் மாத்திரம் ரட்சிக்கப்பட்டு மற்றவர்களுடைய ரட்சிப்புக்காக ஏங்கி கொண்டிருக்கிற, கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த நேரத்துல இப்படி சமூகத்துல தந்து ஜெபிக்கிறேன்.
ஆண்டவரே, எல்லாரும் குடும்பமா ஆராதிக்கிறாங்க, என்னால் அப்படி ஆராதிக்க முடியவில்லையே என்று கண்ணீரோடு உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவருக்காக இந்த வேளையில் ஜெபிக்கிறோம். உம்முடைய அன்பின் நீளம், அகலம், ஆழம், உயரம் லாசருவை கொண்டு வந்து பந்தியில உட்கார வைத்ததப்பா. அதே போல உம்முடைய பிள்ளைகள் வீட்டுல இன்னும் ரட்சிப்புக்குள் வராது யார் யார் இருப்பார்களோ கர்த்தர் அவர்களை கிருபையாய் சந்தித்து உம்முடைய அன்பின் கயிற்றால் இழுத்து உங்க சமூகத்துல அவர்களோடு கூட உட்காரும்படி கிருபை செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.